அடிச்சவனோட கூட்டாளிக்கிட்டே போய் நீதி கேட்க போனா இதான் நடக்கும்.
சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற.
நோ கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா மாதிரி எடுத்துருக்கேன்.
இந்த வீடியோ இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலாம். இது வந்து எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா சேப்பாக்கம் தொகுதியில 63, 64 அந்த வார்டுல தான் நடந்திருக்கு. அந்த வார்டோட கவுன்சிலர் வந்து நியாயத்தை சொல்றாரு. எப்படி சொல்றாரு நீங்க பாருங்களேன்.
யாருப்பா எங்க இருந்து வரப்ப?
நான் போர்ல இருந்து வரேன்.
சரி.
வண்டி ஒராத்துல இல்ல, லைட்டா எட்ஜில் நிக்குது.
ஆ
கொஞ்சம் நம்ம எடிட் லைட்டா பீப்பை போட்டுக்கப்பா.
இவர் முன்னாடி எடுத்து வண்டியை நவுத்துறான். எதுவுமே பேசல. எடுத்தோடனே பேசவே சொல்லு. எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன். எடுத்தோடனே அந்த வார்த்தை பேசுறேன். அதால எவ்வளவு கோவம் வரும்.
நிக்கிற வண்டியில இடிச்சா கோவம் வருமா வராதா?
யாரு இடிச்சனா பாருவேன், இடிச்சனா பாருங்க. இடிச்சிருந்தா கூட நீ கேட்டுக்கலாம்,
இவர் வண்டியில இடிக்கவே இல்லை, இடிக்கிறதுக்கு முன்னாடி நிப்பாட்டுக்கிறாரு. இடிக்க வந்ததுக்காகவே பிடிச்சி அவரு மாஞ்சி மாஞ்சி இவர் அடிச்சிருக்காரு. அடிச்சதுனால வந்த பிரச்சனை தான் இது.
இடிச்சிருந்தா கூட கேட்டுக்கலாம்.
சரி, இப்ப என்ன சொல்ற?
நோ, அவ்வளவு அடி அடிச்சாரு. நானு எவ்வளவு அடி அடிச்சாரு, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப ரெடி பண்ணி தரியா? சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் 100 கால் பண்ணியிருக்கேன், வராங்கண்ணே. அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. நான்
இதுல நல்லா ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க. இவர் வந்து 100 கால் பண்ணிருக்க, போலீஸ் கால் பண்ணிருக்கேன்னு சொல்றாரு.
இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணு. உனக்கு
அவரை பாத்தீங்கன்னா டேரக்டா இன்ஸ்பெக்டருக்கு போன் அடின்ற மாதிரி பேசுறாரு. அங்க பல மணி நேரமா ஒரு காக்கி சட்டை போட்டு கண்டக்டர் நின்று இருக்காரு. அவரு
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க.
எப்பயுமே எதுவுமே பண்ணாதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நல்லா நோட் பண்ணுங்கப்பா, நல்லா நோட் பண்ணுங்க, அவர் நல்லா நோட் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. அங்க அவ்வளவு பிரச்சனை நடக்குது, சண்டை போறாங்க. இவர் எதுக்கு தான் சம்பந்தமே இல்லாத அங்க ஏதோ நடக்குது, இங்க நம்ம ஏதோ நிப்போன்ற மாதிரி நின்று இருக்காரு. அவரு நினைச்சிருந்தா அவரு அவங்க பிரிச்சு ஒரு கூட்டம் வந்துட்டு இல்ல ஏதாவது பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டுருக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க மனிதநேயம் சுத்தமா கிடையவே கிடையாது. வண்டியில இடிக்காததுக்கு முன்னாடியே வந்து அடிச்சிருக்காங்கன்னா அதனால எதுக்கு, அதுக்கு காரணம் என்ன? பதவியும் பணமும் அவங்க கிட்ட இருக்குதா காரணம்? இங்க மனிதநேயம் ஃபுல்லா செத்து போச்சுன்ற மாதிரி தான் சொல்லலாம்.
பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற.
நோ கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா மாதிரி எடுத்துருக்கேன்.
சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, பெரிய மயிர் மாதிரி பண்ற.
அவர் சாரி கேட்க மாட்டேன், வேற காசு வேணும், சாரி மட்டும் கேட்க சொல்லலாம்.
ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
போட அப்படியே நிக்கட்டும்டா. உனக்கு உட்கார வை முதல்ல.
வண்டி மூணு ஓட்டு.
டேய், எங்க இருந்து வந்து பார்த்தா எங்க சாரின்ற உம்மால சாவ நானே அடிச்சு போடுவேன்.
நோ, எதுக்கு அசிங்கமா பேசுனா? எதுக்கு அசிங்கமா பேசுனா? அசிங்கமா பேசுறான் எத்தனை?
போற மாதிரி அப்படிதானே பேசுவேன். அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ என்ன மயிரடா லவடே கபால்.
நோ, எடுத்தோன்னே எப்படி தேவையா போயிருந்தாங்க?
டேய், உம்மால திருப்பி அடிப்பேன் நான். எங்க வார்த்தை பெரிய மயிர் மாதிரி பேசுனுக்கிறேன்.
ஒருத்தர்கிட்ட நியாயத்தை சொல்ல போனா அவரு பெரிய ஆளா
வார்த்தை வண்டி இடிச்சிட்டு இல்லாம பருப்பு மாதிரி பேசுறேன்.
நோ, வண்டி நான் இடிக்கவே இல்லைண்ணே.
இருப்பாரு போல. இங்கெல்லாம் போட்டு தள்ளுறாரு
நோ, நீ அசிங்கமா பேசின
நான் தான்
வாய்ஸ.
பிறகுதான் நான் வண்டி கவனிச்சேன்.
பேசுறேன்ல, நான் தான் பேசுறேன்ல.
இதெல்லாம் பாருங்க. கட்சியில இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா சொல்லுங்க?
ஏய், வண்டி எடுத்து
இது கட்சியில இருந்தா என்ன வேணாலும் எந்த லெவல்ல வேணாலும் பேசலாமா? நீ வந்து DMK கட்சியில இரு, எவ்வளவு காசு சம்பாரி கட்சியில இருந்துட்டு. இப்பதாங்க எனக்கு வந்து நல்லாவே புரிய வருது, கட்சியில இருந்தா நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு. இது நல்ல உங்களுக்கு உங்க ஐடியா, உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்களும் போயிட்டு யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் காசு இல்லாத கஷ்டப்படுறீங்களோ எல்லா கட்சியிலும் போய் சேருங்க. சேர்ந்து நல்லா சம்பாதிங்க. எல்லா கட்சியிலையும் இல்ல, குறிப்பிட்ட கட்சி, இந்த மாதிரி கட்சி, அதை நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். நீங்க போயிட்டு கரெக்டா அதுல போய் சேர்ந்து காசு சம்பாரிச்சு பெரிய ஆளாகி இந்த மாதிரி யாராவது வண்டியில இடிக்க வந்துட்டாங்கன்னா, இடிக்க வரானே இடிக்க வரானா, ஏன்டா இடிக்க வரான்னு கேட்டு டமான்னு விடுங்க. இதாங்க உங்களுக்கு பவரு பலம் எல்லாமே, புரியுதா? இதெல்லாம் பாக்குறப்போ ஒரு பக்கம் சிரிப்பு வருது, ஒரு பக்கம் வந்து.
என்ன ரியாக்ஷன்னே சொல்ல முடியல. இந்த போலீஸ்க்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன், நான் இல்ல மக்கள் சொல்றாங்க, அரசியல்வாதி, கட்சிக்காரங்க, தொழிலதிபர்கள், இவங்க யாருக்குமே வந்து கூட்டு போவாதீங்க, துணை போவாதீங்க. தயவு செஞ்சு மக்களுக்கு வந்து மக்களோட நியாயத்தை மட்டும் பாருங்க, நீதியை மட்டும் பாருங்க. இதை மட்டும் நீங்க கடைபிடிச்சா கண்டிப்பா மக்கள் உங்களை பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க. இந்த மாதிரி கூடவே இருந்துட்டு எதுவுமே பண்ணாத கை கட்டிட்டு நின்றா அப்புறம் என்ன நான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்.